அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சாந்தி பேசுறேங்க. இன்றைய பதிவுல நாம என்ன பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வேலுண்டு விலையில்லை, மயிலுண்டு பயமில்லை, கந்தனிருக்க கவலை இல்லை அப்படிங்கிற வாக்கியத்திற்கு இணங்க இன்று வளர்பிறை சஷ்டி அன்று முருகப்பெருமானின் பாஞ்சாட்சரி மூல மந்திரத்தை சொல்லுங்கள். உங்களுக்கு சுகபோக வாழ்க்கையை சுப்பிரமணியன் கண்டிப்பா கொடுப்பார். அப்படி அந்த மந்திரம் என்ன, இந்த மந்திரத்தை சொல்வதனால் நம்மளுக்கு என்னென்ன பலன்கள் கிடைக்கும், இந்த சஷ்டியில் நாம முருகப்பெருமானை எப்படியெல்லாம் வழிபாடு செய்யலாம் அப்படிங்கிறத பத்தியும் இந்த பதிவுல நாம தெளிவாக பார்க்கலாம். இப்போ நம்மளுக்கு இன்றைய நாள் திங்கட்கிழமை. திங்கட்கிழமை நாம நம்மளுக்கு வளர்பிறை சஷ்டியாக வருகிறது. ரொம்ப ரொம்ப விசேஷமான நாள்ல முருகப்பெருமானை நாம வழிபாடு செய்யும் பொழுது கண்டிப்பா முருகப்பெருமானினுடைய அருள் நம்மளுக்கு பரிபூரணமாக கிடைக்கும். எப்பவுமே உங்க வாழ்க்கையில ஒரு நல்ல காலம் வந்துருச்சு அப்படின்னாலே நீங்க ஆட்டோமேட்டிக்கா முருகப்பெருமானை வழிபாடு செய்ய ஆரம்பிச்சிருவீங்க. ஏன்னா மற்ற கடவுள்களை வணங்கும் பொழுது இல்லாத ஒரு சக்தி, ஒரு விசேஷம் என்ன அப்படின்னா, முருகப்பெருமானை வழிபாடு செய்யும் பொழுது மட்டும்தான் உங்களுடைய கர்ம வினை குறைக்கப்படுகிறது. அப்ப நீங்க முருகப்பெருமானை வழிபாடு செய்ய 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 முற்பிறவியிலும் இப்பிறவியிலும் தெரிந்தோ தெரியாமலோ செய்யக்கூடிய தவறுகளை கர்ம வினையாக கருதப்படுவார்கள். அப்ப அந்த கர்ம வினைகள் குறைவதற்கு முருகப்பெருமானை கட்டாயம் நாம வழிபாடு செய்ய வேண்டும். செவ்வாய்க்கிழமை, சஷ்டி, கிருத்திகை அப்படின்னு முருகனுக்குரிய நாட்கள்ல முருகப்பெருமானுக்கு விரதம் இருந்து முருகப்பெருமானை வழிபாடு செய்வாங்க. விரதம் அப்படிங்கிறது உங்களுடைய உடல்நிலையை பொறுத்து நீங்க விரதத்தை தேர்வு செய்து கொள்ள வேண்டும். இப்ப நிறைய பேர் இந்த சஷ்டியில குழந்தை வரம் வேண்டி முருகப்பெருமான விரதம் இருந்து வழிபாடு செய்வாங்க. நிறைய ட்ரீட்மெண்ட்டு, மருந்து மாத்திரைகள் எடுத்துக்குவாங்க. ஆனா அப்படி இருக்கிறவங்க நீங்க விரதமெல்லாம் இல்லாமல் உப்பில்லாத எளிமையான உணவுகளை நீங்க எடுத்துக்கொண்டு இந்த விரதத்தை இருக்கலாம். உதாரணத்திற்கு பால், பழம் சாப்பிட்டுட்டு கூட நீங்க விரதம் இருக்கலாம். இல்லை என்னால முடியவே முடியாதுமா, சாப்பாடு நாங்க கண்டிப்பா சாப்பிட்டே ஆகணும் அப்படிங்கிறவங்க நீங்க சாப்பிட்டுட்டு மனம் உருகி முருகப்பெருமானை பிரார்த்தனை பண்ணிக்கிட்டாலே போதும். அதுவும் குழந்தை வரத்திற்காக விரதம் இருக்கக்கூடியவர்கள் கணவன் மனைவியா இருவரும் விரதம் இருந்து முருகப்பெருமானை வழிபட்டீங்க அப்படின்னா கண்டிப்பா சீக்கிரமாகவே முருகனே உங்களுக்கு குழந்தையாக பிறப்பார். இதுல எந்த ஒரு சந்தேகமும் கிடையாது. அப்பேற்பட்ட இந்த சஷ்டியில், அதுவும் நம்மளுக்கு வளர்பிறை சஷ்டியாக வருகிறது. இந்த சஷ்டியில நாம முருகப்பெருமானை வழிபாடு செய்யணும் அப்படின்னா கண்டிப்பா அற்புதமான பலன்கள் நம்மளுக்கு காத்துக்கிட்டு இருக்குது. ஏன் அப்படின்னா வளர்பிறை சஷ்டியில நாம முருகப்பெருமானுக்கு விரதத்தை இருந்து முருகப்பெருமானை வழிபட்டோம்னா வாழ்க்கையில உள்ள தடைகள் நீங்கி முன்னேற்றம் ஏற்படும், குழந்தை பாக்கியம் கிடைக்கும், நம் வாழ்க்கையில வருமானம் பெருகணும், தொழில்ல வியாபாரத்துல அதிக லாபங்கள் கிடைக்க வேண்டும் அப்படின்னா வளர்பிறை சஷ்டியில் முருகப்பெருமானை கட்டாயம் வழிபாடு செய்யணும். உங்க வீட்டிற்கு அருகில் இருக்கக்கூடிய முருகன் ஆலயங்களுக்கு சென்று செவ்வரளி பூக்கள் வாங்கி கொடுத்து இரண்டு நெய் தீபங்கள் ஏத்திட்டு முருகப்பெருமானை வழிபாடு செஞ்சுட்டு வருவது அப்படிங்கிறது சிறப்பான பலன்களை கொடுக்கும். எங்களால கோவிலுக்கெல்லாம் போக முடியாதுமா, நாங்கெல்லாம் ஒர்க்குக்கு போறோம், வர்றதே ஆறரை ஏழு மணிக்கு தான் வருவோம், அந்த டைம்ல வீட்டில் ஒர்க் இருக்கும், நாங்கள் கோவிலுக்கு போறதுக்கு எங்களுக்கு டைம் இருக்காது அப்படிங்கிறவங்க உங்க வீட்டில் இருக்கக்கூடிய முருகப்பெருமான் படத்திற்கு செவ்வரளி பூக்களால் நல்லா அலங்காரம் பண்ணிட்டு நெய் தீபம் ஒன்று ஏற்றி வச்சுக்கோங்க. அதோட சேர்த்து இப்ப நான் சொல்லக்கூடிய பஞ்சாட்சரி மூல மந்திரத்தை சொல்லும் பொழுது நீங்க என்ன நினைச்சு இந்த மந்திரத்தை சொல்றீங்களோ அந்த மந்திரம் கண்டிப்பா உங்களுக்கு நடத்தி கொடுக்கும். ஏன்னா அப்பேற்பட்ட ஒரு சக்தி வாய்ந்த மந்திரத்தை தான் நான் உங்களுக்கு சொல்ல போறேன். அந்த அளவுக்கு எஃபெக்டிவானது. ஏதாவது ஒரு பிரார்த்தனையை மட்டும் நீங்க வேண்டிக்கோங்க. உதாரணத்துக்கு குழந்தை பாக்கியம் வேண்டும் அப்படிங்கிறவங்க குழந்தைக்காக பிரார்த்தனை பண்ணிக்கலாம். நல்ல வேலை வேண்டும், சொந்த வீடு வேண்டும், கடன் பிரச்சனை தீர வேண்டும், வாழ்க்கையில நிம்மதியும் சந்தோஷமும் வேணும், தொழில்ல வியாபாரத்துல வருமானம் அதிகரிக்கணும் அப்படின்னு ஏதாவது ஒரு வேண்டுதல்களை மட்டும் நீங்க மனசுல நினைச்சுக்கிட்டு இப்ப நான் சொல்லக்கூடிய இந்த மந்திரத்தை வந்து நூத்தி எட்டு முறை சொல்லணும். இதை நான் கீழே டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்கறேன். இந்த மந்திரத்தை நீங்க பார்த்து தெரிஞ்சுக்கிட்டு இதை நூத்தி எட்டு முறை வந்து பாராயணம் பண்ணணும். என்ன மந்திரம்? ஓம் ஸ்ரீம் கிரீம் க்ளீம் I'm ஈம் நம் லம் ஷவ் சரவண பவ அப்படிங்கிற இந்த மந்திரத்தை நூத்தி எட்டு முறை சொல்லணும். உங்களுக்காக நான் திரும்பவும் மந்திரத்தை ஒரு முறை சொல்லி காட்டுறேன். ஓம் ஸ்ரீம் கிரீம் க்ளீம் I'm ஈம் நம் லம் ஷவ் சரவண பவ. இதை நான் கீழே டிஸ்கிரிப்ஷன்ல இந்த மந்திரத்தை உங்களுக்கு கொடுக்குறேன். இந்த மந்திரம் ரொம்ப ரொம்ப எளிமையானது, எல்லாராலையும் சொல்லக்கூடியதுதான். ஆக உங்க வீட்டுல முருகன் படத்திற்கு செவ்வரளி பூக்கள் வாங்கி சாற்றி விட்டுட்டு நெய் தீபங்கள் ஏத்தி வச்சுட்டு கீழே ஒரு விரிப்பு விரிச்சிட்டு கிழக்கு பார்த்தோ இல்ல மே வடக்கு பார்த்தோ உட்கார்ந்து கொண்டு இந்த மந்திரத்தை நூத்தி எட்டு முறை வந்து பாராயணம் பண்ணுங்க. இந்த பண்ணினதுக்கு அப்புறமும் மறுபடியும் ஒரு தடவை முருகப்பெருமான் கிட்ட மனதார பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. எங்க வீட்டுல எல்லாமே சந்தோஷமா நிம்மதியா இருக்கணும். அதே மாதிரி நல்ல வேலை கிடைக்க வேண்டும், சொந்த வீடு கட்டணும், என்ன உங்களுடைய வேண்டுதலோ அதை முருகப்பெருமான் கிட்ட மனதார பிரார்த்தனை பண்ணிட்டு தீபதூப ஆராதனை எல்லாம் காட்டிட்டு உங்களுடைய பூஜையை நீங்க நிறைவு செய்து கொள்ளலாம். கோவிலுக்கு போய் உட்கார்ந்து சொல்றவங்க கோவில்ல விரிப்பெல்லாம் தேவை கிடையாது. ஒரு ஓரமா உட்கார்ந்து கொண்டு மனநிலையை அமைதிப்படுத்தி விட்டு இந்த மந்திரத்தை நூத்தி எட்டு முறை பாராயணம் பண்ணலாம். நீங்க கோவில்லையும் பண்ணலாம், வீட்லையும் பண்ணலாம். முருகப்பெருமானின் இந்த பஞ்சாட்சரி மந்திரத்தை உச்சரிப்பவர்கள் வாழ்க்கையில் சுகபோகமான ஆடம்பரமான ஒரு சந்தோஷமான வாழ்க்கையை முருகப்பெருமான் கொடுப்பார் அப்படிங்கிறதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. கண்டிப்பா நம்பிக்கையோட இந்த எளிமையான மந்திரத்தை சொல்லுங்கள், பயன்பெறுங்கள்.
அதே மாதிரி ஒவ்வொரு சஷ்டியும் கிருத்திகையும் செவ்வாய்க்கிழமை நாட்கள்ல நம்ம முருகப்பெருமானை வழிபாடு செய்ய செய்ய நம்மளுக்கு பல சோதனைகள் வந்தாலும் நிச்சயம் நம்ம வாழ்க்கையில சாதனைகளை பெறுவோம் அப்படிங்கிறதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. கண்டிப்பா முருகப்பெருமானை நாம வழிபாடு செய்ய செய்ய நம்ம வாழ்க்கை மேம்படுமே தவிர கண்டிப்பா ஒரு நாளும் முருகப்பெருமான் நம்மளை கைவிடுவதே கிடையாது. கலியுக கடவுளாக விளங்கக்கூடியவர் முருகப்பெருமான். இப்போ உங்களுக்கு தொழில்ல வியாபாரத்துல தொடர்ந்து நஷ்டம் ஏற்பட்டு கொண்டிருக்கிறது அப்படின்னா கண்டிப்பா நீங்க போகக்கூடிய கோவில் திருச்செந்தூர். ஒருவர் ஜாதகத்துல குருவோட பார்வை நம்மளுக்கு நன்றாக இருக்கணும். ஏன்னா குரு பார்வை கோடி நன்மை அப்படின்னு சொல்லுவாங்க. திருச்செந்தூர்ல குருவோட சேர்த்து முருகப்பெருமான் நம்மளுக்கு அருள்பார்த்து கொண்டிருக்கிறார். அதனால தொழில்ல வியாபாரத்துல அதிகமான லாபம் கிடைக்கணும் அப்படிங்கிறவங்க வருடத்தில் ஒரு முறையாவது திருச்செந்தூர் போயிட்டு வாங்க. கண்டிப்பா உங்களுக்கு பல அற்புதங்கள் கிடைக்கும். அதே மாதிரி கல்வியில ஞானத்திலையும் சிறந்து விளங்க வேண்டும் அப்படிங்கிறவங்க கண்டிப்பா பழனி போயிட்டு வாங்க. வருடத்தில் ஒரு முறையேனும் கிருத்திகை அன்று பழனி போவது ரொம்பவே சிறப்பான பலன்களை உங்களுக்கு கொடுக்கும். எங்கேயுமே போக முடியாதா, உங்க வீட்டுல இருக்கக்கூடிய முருகனை நினைத்து தீபம் ஏற்றி மனதார பிரார்த்தனை பண்ணுங்க. நீங்க இருக்கக்கூடிய இடத்துல முருகப்பெருமான் உங்களுக்காக வருவார். எந்த ஒரு கஷ்டத்தையும் கவலை கவலையையும் போக்கக்கூடியவர் முருகப்பெருமான். முருகன் மீது நம்பிக்கை வைத்து இந்த மந்திரத்தை சொல்லுங்கள். நீங்கள் நினைத்ததை முருகப்பெருமான் நடத்தி கொடுப்பார். இந்த தகவல் உங்களுக்கு ரொம்பவுமே பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இந்த பதிவை உங்களுடைய உற்றார் உறவினர்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க.